மத்தூர் அருகே கவுண்டனூர் எம்ஜிஆர் நகரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ காசி கல்யாண முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கவுண்டனூர் ஊராட்சியில் கவுண்டனூர் எம்ஜிஆர் நகரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ காசி கல்யாண முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு கவுண்டனூர் எம்ஜிஆர் நகர் ஊர் பொதுமக்கள் சீர்வரிசை தட்டுக்களுடன் தாரை தப்பட்டை முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஸ்ரீ முருகப்பெருமானின் ஆலயத்தில் வைக்கப்பட்டனர். பின்னர் கவுண்டனூர் எம்ஜிஆர் நகர் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்ற முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை திருமணத்திற்கு சுற்று வட்டார பொதுமக்கள் கலந்து கொண்டு பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிற்கு முகி எழுதிவிட்டு அன்னதானம் அருந்துவிட்டு முருகன் வள்ளி தெய்வானை அருள் பெற்று சென்றனர். இதனைத் தொடர்ந்து வருகின்ற 16/8/2025 சனிக்கிழமை அன்று ஆடி கிருத்திகை தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுகின்றது. இதற்கு ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டார பொதுமக்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கவுண்டனூர் எம்ஜிஆர் நகர் ஊர் பொதுமக்கள் விழா குழுவினர் கேட்டுக்கொள்கின்றனர்.